திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இடருக் கிடராகிய கொடுமை கனைமேல் வரும் இறுதி சிறுகால் வரும் அதனாலே இயலை தருகானக முயலை தருமேனியில் எரியை தருமாமதி நிலவாலே தொடரக் கொடுவாதையில் அடைய கரைமேலலை தொலைய தனி வீசிய கடலாலே துணையற்றணி பூமலர் அணையிற்றணியேன் உயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ வடபொற்குலமேருவின் முழுகி பொரு சூரனை மடிய சுடையேவிய வடிவேலா மறவக் குலமாமொரு குரமை திருமாமகள் மகிழ புனமேவிய மயில் வீரா அடர படர்கேதகை மடலிற்றழை சேர்வயல் அருணை திருவீதியில் உறைவோனே அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையா விழி அமரர்க்கரசாகிய பெருமாளே.